அனைவருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம்.
அப்படி பொறுமையா கொஞ்சம் தள்ளி எடுத்தீங்கன்னா எல்லாரும் தெரியும்.
இந்த தாய்ப்பால் வார விழா வந்து நல்லா சத்தான உணவுகளை நீங்கள் சாப்பிடணும்.
எல்லாரையும் கவர்.
அப்போ தான் அந்த குழந்தைக்கு நல்லா சத்தான பால் கிடைக்கும். அப்போ இந்த சீம்பாலுங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதில் தான் நிறைய யோ யோ எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு வீணாக்காமல் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு பால் இருக்கும். நிறைய அந்த காலத்துலலாம் நிறைய அந்த ஊட்டச்சத்தெல்லாம் நிறையா கொடுப்பாங்க. இப்போல்லாம் நம்ம எல்லாருமே தனித்தனியாக வாழ்கிறோம். நம்ம தான் நம்மளை நம்மளுடைய உடம்பை பார்த்துக்கணும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சத்தான பால் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகளாக இருக்கும். நல்லா சத்தான உணவுகளை எடுத்துங்க, நிறைய பால் கொடுங்க. அதனால பிள்ளைங்க வந்து நல்லா திறமையான குழந்தைங்களா இருக்கும். தாய்ப்பால்கிட்ட எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால எந்த நோயாக இருந்தாலும் உடனே அட்டாக் ஆகாது. அந்த அட்டாக் வந்து குறைவாக இருக்கும். அதுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கிறதுனால எந்த ஒரு நோய்கள்னாலும் அந்த தாய்ப்பால் குடிக்க குடிக்கிறதுனால நல்லா இருக்கும். பெண்களுக்கு தாய்ப்பால் குடிக்கிறதுனால புற்றுநோயே வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய அதனால் ரெண்டு வயசு ரெண்டு வயசு வரைக்குமா ம் உங்களை அந்த ரெண்டு வயசு வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
அது கூட ரெண்டு வயசு வரைக்கும் கொடுக்கணும்.
அது வரைக்கும் நீங்கள் நல்லா சத்தான உணவுகளை எடுத்துருங்க. நன்றி.
பேசுறத சொல்லுங்கப்பா, வணக்கம் சொல்லுங்க.
ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் தாய்ப்பால் வார விழா நம்ம அங்கன்வாடியில் நடத்துகிறாங்க. டீச்சர் சொன்ன மாதிரி இர இரண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு அவசியம் கொடுக்கணும். சில பேர் எல்லாம் போட்டு என்ன பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்க. வேலைக்கு போகிறதுனால பாதிக்கப்படுற பிள்ளைங்க குழந்தைங்க தான் பாதிக்கப்படும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு நம்ம அந்த தாய்ப்பாலை கண்டிப்பாக கொடுக்கணும்.
வர்ஷா
நீங்கள் அடிப்படையில் இங்கே பண்ணுறது பசங்க ஸ்கூலுக்கு வந்து சரி இப்போ தாய்ப்பால் கொடுத்துட்றீங்க, ஸ்கூலுக்கு வரும்போது காய்கறி கீரை எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சத்துணவு பொருள் எதுவுமே வீட்லேயே அதையும் பழக்கப்படுத்துங்க. காய்கறி ஒதுக்கக்கூடாது, கீரை பழம் எதாக படுத்துனீங்கன்னா அதே மாதிரி அவங்க இங்கேருந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் அதை வீட்டை அதை பழக்கப்படுத்துங்க. நன்றி.
சார்.
இந்த மாதிரி தாய்ப்பால் வாரம் நடக்குது. உங்கள் காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்குது. நீங்களாம் செஞ்ச புண்ணியம் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டாக்கா, இப்போ டீச்சருக்கெல்லாம் மற்ற அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரிலாம் இருக்காது.
இங்க பாரு என்ன பேசுறாங்க, டீச்சர் பேசுறாங்க பாரு.
பால் வாங்குறதுக்கு கூட அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்காது, காசு இருக்காது. குழந்தைய கவனிக்கிறதுக்கு கூட ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி காலங்கள் இருந்தது.
வைக்கிறியா?
இப்போல்லாம் பார்த்தா அங்கன்வாடியெல்லாம் போட்டு சமைக்கிறதுலேருந்து ஆள் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டீச்சர் பராமரிக்கிறதுக்கு டீச்சர்லாம் போடுறாங்க. குழந்தைகளை வந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா குழந்தைகளை கொண்டு போய் தொட்டியில் கொண்டு போய் போட்டுட்டு வயலில் காய்ச்சியில் போட்டுட்டு நம்ம என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, குழந்தை அழுதா மட்டும் தான் பால் கொடுப்போம்.
டீச்சரை உள்ள வச்சிருக்காங்க.
இல்லைன்னு சொன்னால் நம்ம வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு சொத்துக்காக வேண்டி நம்மளுடைய நிலைமைகள் அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு அரசாங்கம் என்ன செய்யுதுங்க, ஐந்து வயசு வரைக்கும் உள்ள குழந்தைய அவங்களுடைய